கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் நமக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு உதவி செய்ய சில பேர் இருப்பார்கள். நம்மை வைத்து லாபம் கிடைக்கும் என்றால் உதவி செய்வோரின் எண்ணிக்கை அதிகம் இருக்கும். லாபம் எதுவும் இல்லை என்றால் ஒரு வேளை சில பேர் உதவ முன்வரலாம். ஆனால் நமக்கு உதவி செய்வதால் நஷ்டம், பாதிப்பு வரும் என்றால் நம்மை சுற்றி நமக்கு உதவி செய்வோரை பார்ப்பது மிகவும் கடினம். உதாரணமாக கொரோனா காலகட்டத்தில் தனக்கு பாதிப்பு வராமல் இருக்க பாதிக்கப்பட்ட தாய் தகப்பனை கூட மருத்துவமனையில் விட்டுவிட்டு ஓடிப்போனோர் அநேகர். மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இன்று ஏராளமான பிரச்சனைகள் உள்ளது. அதில் தவிர்க்க முடியாத, யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனை பாவத்தின் நிமித்தம் நம்மேல் வந்த ஆக்கினை தீர்ப்பு, மரணம், அதாவது நித்திய நரகம். இந்த பாதிப்பை தன்மேல் ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்க ஒரு மனிதனாலும் முடியாது. ஒவ்வொரு மனிதனும் இந்த பிரச்சனைக்கு உட்பட்டவனாய் இருக்கிறான். இந்த சூழலில் மனுக்குலத்தை அதிகமாய் நேசித்த தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நம்மை ஆக்கினை தீர்ப்பிலிருந்து மீட்கும்படி அவரையே பலியாக ஒப்பு கொடுத்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாலு மற்றும் ஐந்தாம் வசனங்கள் சொல்கிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களும் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆம் அன்பானவர்களே, தேவன் நாம் செய்த பாவத்தின் நிமித்தம் உண்டான எல்லா பயங்கரமான பிரச்சனைகளையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். இதை தேவன் நமக்கு செய்வதற்கு நம்மிடத்தில் எந்த தகுதியும் இல்லை. மாறாக நாம் தேவனுக்கு சத்துருக்களாயும் பகைஞர்களாயும் இருந்தோம். மனிதர்கள் போல அல்ல நம்முடைய தேவன். அவர் முற்றிலும் அன்புள்ளவராய் நம்முடைய பாவத்தின் நிமித்தம் நமக்கு வரவேண்டிய பாடுகள், இழப்புகள், அவமானங்கள், வெட்கங்கள், வியாதிகள், வேதனைகள், காயங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக மரணத்தையே தன் மேல் ஏற்றுக்கொண்டார். இதை விசுவாசிக்கும் நம் ஒவ்வொருவருக்கும் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து ரட்சிப்பையும் பாவத்தின் எல்லா விளைவுகளிலிருந்தும் விடுதலையையும் கொடுக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளைக் கண்டு பக்கத்தில் இருக்கும் மனிதர்கள் ஓடிவிடுவார்கள். ஆனால் தேவனை விட்டு தூரம் போன நம்மை அவர் தேடி வந்தார். இம்மைக்கான மற்றும் மறுமைக்கான எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரை அண்டிக் கொள்ளும் யாவரும் பாக்கியவான்கள். ஆமேன்.